ஹாய், நான் வனசா. இன்றைக்கு வந்து பஃப் கை தைக்கிற மெத்தடை தான் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். வாருங்கள் பார்க்கலாம். அதாவது ஈஸியாக நாங்கள் வெட்டி தைக்கக்கூடிய ஒரு மெத்தடை தான் நான் சொல்ல போகிறேன். வாருங்கள் பார்க்கலாம். இதில் பாருங்க, நான் பதினோரு இஞ்சி எடுத்திருக்கிறேன். அதாவது இந்த பஃப் கைக்கு நான் இதில் நான் நார்மலான ஒரு அளவைத்தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது நாங்கள் துணியில் வந்து நீங்கள் மிஷன் டேப்பை வந்து நீட்டாக வச்சு நீங்கள் த அதில் அளவெடுக்க வேணும். இது நான் வந்து அதாவது கட்டிக்கிற மெத்தட்டை தான் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதாவது பதினோரு இஞ்சி நாங்கள் எடுத்துட்டு பதினோரு இஞ்சி எடுத்துட்டு நாங்கள் அதிலிருந்து அதாவது தையலுக்கு மேலுக்கும் கீழுக்குமாக அரைஞ்சி அரைஞ்சி நாங்கள் விட வேணும். அதாவது ஒரு இஞ்சி நாங்கள் எக்ஸ்ட்ராவாக விட வேணும் இந்த தையலுக்கும் சேர்த்து. இப்போ நீங்கள் வந்து அதை ஜாயின் பண்ணுங்க. ஜாயின் பண்ணிவிட்டு நாங்கள் சி அதாவது நார்மல் கையை நாங்கள் எப்படி கீறுவோமோ அதே மாதிரி கீறிட்டு எங்களுக்கு பொஃப் கை பொஃப் கை எடுக்கிற சுகமான ஒரு மெத்தடு. நீங்கள் இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. அதாவது இப்போ நான் வந்து பதினோரு இஞ்சி பதினொன்று ப்ளஸ் ஒரு இஞ்சி நான் எடுத்துருக்கிறேன். அதாவது தையலுக்கு சேர்த்து நாங்கள் நார்மலாக இப்போ நான் இதை நான் அதாவது நேர்கோடு எடுத்து நான் கீற போகிறேன். அதாவது நேர்கோடு எடுத்துட்டு அதிலிருந்து இதிலிருந்து நீங்கள் மூன்று இஞ்சி கீழே, அதாவது நார்மல், அதாவது பஃப் கை இல்லாமல் ஒரு நார்மல் கை நாங்கள் தைக்கிற மாதிரி தான் நான் இதை கீறி போட்டு அதுக்கு பிறகு தான் நாங்கள் பஃப் கை நாங்கள் எடுக்க போகிறோம். அதாவது மூன்று இஞ்சி கீழுக்கு, அதாவது மூன்று இஞ்சி கீழுக்கா நீங்கள் எடுங்கோ. இது நார்மல் ஸ்லீவுக்கு, அதாவது பஃப் கை இல்லாத ஸ்லீவுக்கு நாங்கள் எடுக்கிறோம். அதே நேரம் வந்து இங்கே கீழுக்கு வந்து ஆறு இஞ்சி எடுங்கோ. அதாவது உங்களோட கையின்ற அகலத்துக்கு ஏற்ற மாதிரி எடுங்கோ. நான் இதில் ஆறு இஞ்சி எடுக்கிறேன். ஆறு இஞ்சி எடுத்துட்டு ஆறு இஞ்சி எடுத்துட்டு நான் இதை இங்கே ஜாயின் பண்ணுறேன். அதாவது இந்த கையின்ற நீளம் இதில் இருந்து ஒரு இஞ்சி, அதாவது இந்த அவிட்டு தைக்கிறதுக்காண்டி இதையும் நான் கீறி போட்டு இப்படி நீங்கள் கீறி முடிச்சிட்டு இனி வந்து நீங்கள் இந்த அக்குள் இந்த மேலே ஷோல்டரில் இருந்து இந்த சரிவு கோட்டை எடுக்க போகிறீங்க. அதாவது இங்கே நாங்கள் அந்த மூன்று இஞ்சி நாங்கள் எடுத்ததுலேருந்து நீங்கள் சரிவு கோட்டை கீறுங்க. அதாவது நாங்கள் இந்த அக்குள் இந்த கீறி இந்த முடித்த இந்த இடத்துல நீங்கள் அந்த சரிவு கோட்டை முடிக்க வேணும். இப்போ இப்படி கீறிட்டு நீங்கள் இனி இதிலிருந்து அந்த அருவாசியாக பிரித்து எடுக்கணும். அதாவது இதிலிருந்து இந்த ஷோல்டர் இந்த மேலுக்கு இருந்து, அதாவது இது நான் இப்போ நார்மல் கைக்கு தான் நான் இப்போ கீறி காட்டுறேன். அடுத்ததாக நாங்கள் பஃப் கைக்கு போக போகிறோம். இப்படி நாங்கள் கீறி போட்டு நாங்கள் பஃப் பஃப் கை கீறுறது சுகமானது. இதிலிருந்து நான் இனி அருவாசியாக பிரிக்க போகிறேன். அருவாசியாக பிரிச்சுட்டு அருவாசியாக நாங்கள் பிரிச்சுட்டு இதிலிருந்து கா அதாவது கால் இஞ்சி மேலுக்காகவும் காயிஞ்சி கீழுக்காகவும், அதாவது நான் இந்த வளைவு வளைவு எடுக்க போகிறேன், வளைவு கோடு எடுக்க போகிறேன். இப்போ பாருங்க, நான் வளைவு கோடு எடுத்துட்டேன். அதாவது இந்த அக்குள் சைட்டு நான் கீறினதுலேருந்து நான் மேலுக்காக போக போகிறேன். மேலுக்காக கொண்டு போய் இப்படி நாங்கள் கீறுறோம். இதில் இது வந்து நீங்கள் ஒஃப் கை இல்லாமல் நீங்கள் வெட்டுற, அதாவது கட்டிங் எடுக்கிற முறை. இதில் இருந்து நீங்கள் இப்போ ஒஃப் கை எடுக்கிறதுக்கு மேலுக்கு நாலு இஞ்சி கூட்டுங்க. அவ்வளவுதான் வேலை. இதில் பெரிய வேலை எதுவுமே இல்லை. இதில் இருந்து நீங்கள் நாலு இஞ்சி மேலுக்காக நீங்கள் கூட்டுங்க. அதாவது நாலு இஞ்சி எக்ஸ்ட்ராவாக கூட்டுங்க. அதாவது நாங்கள் அந்த சுருக்கு வைக்கிறதுக்காண்டி எக்ஸ்ட்ராவாக நான் நாலு இஞ்சி மேலுக்காக கூட்டுறேன். நீங்களும் நாலு இஞ்சி கூட்டுங்கோ. கூட்டி போட்டு கூட்டி போட்டு இப்போ வந்து அதாவது நாங்கள் இந்த இந்த பிரித்த அந்த இடத்துல இருந்து மேலுக்கா நீங்கள் நேர்கோட்டை கீறி ஒரு சதுரமாக நீங்கள் எடுங்கோ. சதுரப்பட்டி மாதிரி நீங்கள் எடுங்கோ. எடுத்துட்டு உங்களுக்கு சு கீறது சுகம். இல்லாட்டி உங்களுக்கு அப்படி கீற உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால், விளங்காமல் இருந்தால் நீங்கள் நார்மலாகவே எடுக்கலாம். இப்படி நீங்கள் அந்த சதுரப்பட்டி மாதிரி நீங்கள் எடுத்து போட்டு இதிலிருந்து இங்கே வரணும். அதாவது நாங்கள் இந்த பிரிச்செடுத்த இந்த இடத்துல வந்து பிரிச்செடுத்த பிரிச்செடுத்த இந்த இடத்துல வந்து நீங்கள் முடிக்க வேணும். பிரிச்செடுத்த இடம் இது. இந்த இடத்துல வந்து நீங்கள் முடிக்க வேணும். அதாவது இங்கிருந்து நாங்கள் இப்படி கீறி மேலுக்கா இருந்து வரணும். மேலுக்கா இருந்து இப்படி ஒரு லைட்டான ஒரு வட் அதாவது கா அதாவது கால் வட்ட அளவில் நாங்கள் எடுத்து போட்டு அதை கொண்டு வந்து இங்கே முடிக்கணும். அதாவது இந்த நாங்கள் ரெண்டாக பிரித்த அந்த இடத்துல கொண்டு வந்து முடிக்கணும். அதாவது நாங்கள் இப்படி இங்கே எடுத்தோம் அல்லவா, இந்த அக்குள் சைட்டுக்கு எடுத்த இந்த இடத்துல இருந்து இப்படி நாங்கள் பிரித்த இந்த இடத்துல கொண்டு வந்து முடிக்கணும். அதாவது நாங்கள் இந்த அக்குளுக்க நாங்கள் இந்த இந்த இடத்துல நான் பிரித்து எடுத்தனால் அந்த அந்த இடத்துல நீங்கள் இந்த வளைவை கொண்டு வந்து முடிக்கணும். அதாவது இந்த பஃப் கையுக்கு மேலேருந்து மேலேருந்து கீழே கொண்டு வந்து முடிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு சுகமான வழி. இதுக்கு பெருசாக நாங்கள் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சிம்பிள் மெத்தடு தான். நீங்களும் இந்த முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள். Vanasha Sankar என்ற யூடியூப் சேனலினூடாக என்னுடைய ஒவ்வொரு வீடியோக்களையும் நீங்கள் காணலாம். Vanasha Sankar யூடியூப் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாங்கள் வெட்டுறதை நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, நான் வெட்டுற முறையை காட்ட போகிறேன். அதாவது நாங்கள் இங்கே கீழுக்கா நாங்கள் அந்த தையலுக்கு விட்ட அந்த இடத்திலிருந்து நாங்கள் மேலுக்கா வெட்டி கொண்டு போட்டு அதிலிருந்து நான் வந்து அதாவது அக்குள் சைட்டு மேலுக்காக போக போகிறேன். இது வந்து உங்களுக்கு சிம்பிளான ஒரு மெத்தடு. அதாவது நாங்கள் கஷ்டப்பட்டு கட்டிங்கள் எடுத்து கொண்டு நிற்க தேவையில்லை. அதாவது சிம்பிளாக நீங்கள் எடுக்குமா போல் கட்டிங் எடுத்து போட்டு இதை நீங்கள் வெட்டுறது மிகவும் ஒரு சுலபமான வழி. ட்ரை பண்ணி பாருங்கள். இதுதான் இந்த அதாவது பஃப் கையுக்குரிய கட்டிங்கு. நீங்களே பாருங்கள் இப்படி இருக்கண்டு. இப்படித்தான் வெறும் நாங்கள் பஃப் கையுக்கு நாங்கள் வெட்டும் போது இப்படித்தான் வெறும். அதாவது இது நாலு இன்ச்சு நான் மேலுக்கு எக்ஸ்ட்ராவாக விட்டுருக்கிறேன். இது நார்மலாக நாங்கள் அந்த பஃப் கை இல்லாமல் நார்மல் ஸ்லீவாக நாங்கள் தைக்கும் போது, அதாவது முக்கா கை, அதாவது முக்கா கை அது முழங்கையிலிருந்து எங்கள்ட ஷோல்டர் ஷோல்டர் வரையும் உள்ள அளவு தான் இது. அதிலிருந்து எக்ஸ்ட்ராவாக நாலு இன்ச்சு, அதாவது நாங்கள் சுருக்கு சுருக்காக நாங்கள் விடுறதுக்கு இதில் நீங்கள் இனி இப்படி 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 சுருக்கு வச்சுனீங்கன்னா சரி. நீங்கள் சுருக்கு வைக்கிற எல்லாம் நான் பிறகு அடுத்தடுத்த வீடியோக்களில் நாங்கள் போ போட்டு கொண்டிருப்பேன். நீ இப்போ நாங்கள் நார்மலாக துண்டு தையல் தான் நாங்கள் தைச்சு கொண்டிருக்கிறோம். இப்போ ஒரு அண்டி ஒரு ஆள் கேட்டதால் தான் நான் இந்த பஃப் கை நான் உங்களுக்கு அவாக்கு கட்டிங் எடுத்து காட்டுறதுக்கு நான் எடுத்தேன். அப்போ ஒரு ஏரியா உங்களுக்கும் காட்டுவோம்னுட்டு நான் காட்டுறேன். இதே மெத்தடில் நீங்கள் செய்யுங்க. நல்ல ஒரு நீட்டான பஃப் கையை நீங்கள் வெட்டி தைக்கலாம். Vanasha Sankar யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள். எனக்கு ஆதரவு தாருங்கள். உங்களுடைய சப்போர்ட்டு எனக்கு கட்டாயமாக தேவை. அப்போ தான் என்னால் உற்சாகமாக இருக்கும். நீங்களும் விரும்புகிறீங்களன்னு சொல்லி, நீங்களும் படிக்கிறதுக்கு விரும்புகிறீங்கன்னு சொல்லி நானும் ஒரு உற்சாகமாக இந்த வீடியோக்களை நானும் செய்யலாம். சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து வாருங்கள். Thank you.